அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முழுநிலவு காணும் நாள். இன்றைய நாளில் உபவாசம் இருந்து அம்மன் கோவிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்ய சகல சௌபாக்கியங்களும் இல்லம் தேடி வரும் என்பது நம்பிக்கை. முடிந்தவர்கள் காலை முதல் மாலை வரை விரதம் இருப்பார்கள். அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டு முற்றத்தில் கோலமிட்டு வாசலில் மாவிலை தோரணம் கட்டி அம்மன் படத்தை துடைத்து சுத்தம் செய்து பூக்களால் அலங்கரித்து சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக படைத்து கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி பூஜையை நிறைவு செய்யலாம். இன்று அம்மனுக்கு மஞ்சள் நிறம் விசேஷம். மஞ்சள் வஸ்திரம் சாத்தி மஞ்சள் நிற பூக்களால் அர்ச்சனை செய்து மஞ்சள் பழங்களை படைத்து அம்மனை வழிபாடு செய்யுங்கள். சந்திரன் தன் முழு ஒளியை பூமிக்கு கொடுக்கும் இந்த நாளில் மாலையில் சந்திர தரிசனம் செய்த பிறகு அம்மனுக்கு பூஜை செய்யலாம். இன்றைய நாளில் மக்கள் கூட்டம் கூட்டமாய் கூட்டாஞ்சோறு எடுத்துக்கொண்டு அம்மன் கோவிலுக்கு சென்று கூட்டமாக அமர்ந்து உண்டு மகிழ்வது வழக்கம். அம்மன் கோவில்களில் விளக்கு பூஜை, அன்னதானம் நடைபெறும். கணவன் மனைவி பிரச்சனை தீர இன்று அம்பிகையை உமாமகேஸ்வரி என்ற திருநாமத்தில் வழிபட வேண்டும். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே தேவி வழிபாடு செய்யலாம். மாங்கல்ய பலம் நிலைக்க மனதிற்கு பிடித்த கணவன் அமைய செல்வம் உங்கள் இல்லம் தேடி வர தொட்டதெல்லாம் துலங்க அம்பிகையை வழிபடுங்கள். திருமணம் விரைவில் நடக்க குழந்தை பாக்கியம் கிட்ட அம்பிகையை வேண்டுதல் செய்யுங்கள். வீட்டில் விளக்கேற்றி லலிதா சகஸ்ரநாமம் சொல்ல உங்கள் பொருளாதார நெருக்கடி மறைந்துவிடும். சூரியனும் சந்திரனும் நேர்பார்வையில் இருக்கும் இந்த நாளில் அம்பிகையை மனதார வேண்டுதல் செய்யுங்கள். சுமங்கலி பெண்கள் மறவாமல் செய்யும் அம்பிகை வழிபாடு இது. மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமைய இன்று அம்மையையும்